வாவ், என்ன அற்புதமான பைக்! நான் விரும்புகிறேன். வாங்க, என்னோட பாக்கெட் பணத்தில் என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். ஓ, ஒன்றுமில்லை, முழுவதும் காலியாக விட்டது. பணத்தை எங்கே பெறலாம்? நல்ல யோசனை. அறிவிப்பு பலகையில் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன. நம்மை ஈர்க்கும் ஏதாவது ஒன்றை பிடிக்க வேண்டும். மாலை வணக்கம். நான் இங்கு வேலை செய்ய வந்தேன்.
ஹா, நல்லது. உனக்கு யூனிஃபார்ம் வேண்டும். இதோ ஒரு பெயரட்டை மற்றும் உன் யூனிஃபார்ம்.
இது எனக்கு பொருந்துகிறது. இது மிகவும் வசதியான உடை எண்ணிக்கை. எனக்கு மிகவும் பசிக்கிறது. நான் விரும்புகிறேன் ஒரு பர்கர் மற்றும் பிரெஞ்ச் ஃப்ரைஸ்.
ஆர்டர் செய்ய நன்றாக.
சரி, யூம், இதை செய்வோம். அதனால சரி, சில கட்லெட்ஸ் வறுக்க வேண்டும். இங்கே அடுப்பு. நல்லது. இல்ல, காத்திருக்கவும். பிரெஞ்ச் ஃப்ரைஸ் அவதையா? எனது பிரெஞ்ச் ஃப்ரைஸ்களை பொறி பொறி பொறி. ஓ, இங்கே சில சோடாக்கள் இருக்கின்றன. பிரைட் பார்ப்போம். ஓ, நான் ஏற்கனவே மிகவும் சோர்ந்து விட்டேன். ஓ, செய்ய வேண்டிய வேலை அதிகமாக இருக்கிறது. சரி, நாம் வேகமாக செய்ய வேண்டும். வெண்ணிறமாக காய்ச்ச வேண்டும். இங்கே சுட்டி வைத்திருக்கிறேன். சுட்டியில் வைக்கிறேன். பழுப்பு நிறமாக வர வேண்டும். அதை மூடுவோம். மற்றும் செர்ரி பை பற்றியதை மொத்தமாக மறந்துவிட்டேன். அவற்றையும் டீப் ஃப்ரையரில் வைக்கலாம். நான் எதையும் மறக்கவில்லை. அதிக நேரம் இல்லை. உன்னை வேலையை விலக்கி விடுவேன். நிச்சயம், நிச்சயம். என் கட்லெட்டுகள் கரைந்து போயின. இதை பரிமாற முடியாது. அவை முழுவதும் கருப்பாகிவிட்டன. எல்லாமே கரைந்து விட்டது. இந்த பேண்ட்ஸ் மிகவும் இன்னும் இது இங்கேதான் இருக்கிறது.
என் பற்கள் எங்கே? என் கண்கள் எங்கே?
எல்லாம் புகை குமிழியாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் தீ பிடித்து விட்டது.
எனக்கே இதெல்லாம் வேண்டாம்.
இத உண்ணங்கள்.
நாம போராடணும்.
எல்லா தலை முதல் கால் வரை குளிர்பானத்தில் மூழ்கி இருக்கிறேன்.
ஆம், சோடிகள். கக்க சத்தியம்.
இல்ல, அது ஒரு குளிர்பானத்தின் படை. புஸ்தக ஆரோக்கியம் மற்றும் என் வாழ்நாள் முழுவதையும் சரி செய்ய
பொருத்தமாக.
நீ என்ன செய்தாய்?
கிரகாந்தரிக்கப்பட்டது.
ஐயோ, ஏன் விஷயம்?
நீங்கள் ஒரு அடுத்து மிகவும் சரி. மெக்டொனால்ட்ஸ் வேலை செய்யலை. வேற ஏதும் பார்ப்போம். நான் நாய்களை விரும்புகிறேன். நான் அவற்றை பணத்திற்கு நடக்க வைக்க இயலும். இதை பார்க்கலாம். ஹம், இந்த முறை இதை சாதிக்கலாம்.
நல்ல நண்பகல்.
நாய் நடக்க நான் இங்கே வந்தேன்.
அப்படியே அப்படியே. இது என்னுடைய குட்டி சார்லி. கவனமாக இருங்கள், என் நாய் காணாமல் போக விடாதீர்கள்.
கவலைப்படாதே, நீ என் கூட பாதுகாப்பாக இருப்பாய். வாழ்த்து. வாங்க, நமக்கு எல்லா நாய்களையும் எடுக்க வேண்டும். நிறைய நாய்கள் இருந்தால் நான் நிறைய பணம் பெறுவேன். சரி, இத பண்ணலாம். இதுல எதுவும் சிக்கலே இல்லை. உனக்காக ஒரு பொம்மை இருக்கிறது. ஓ இல்ல,
நான் இதிலிருந்து முழுமையாக வெளியேறிவிட்டேன். இல்லை, எனக்கு எல்லாம் கட்டுக்குள் உள்ளது.
நான் இதை செய்ய விரும்பவில்லை.
அவர்கள் எனக்கு கேட்கவில்லை.
நான் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது.
ஏதோ உள்ளது.
ஓ சார், நீங்கள் ஜெயித்தீர்கள். காத்திருக்கவும். அவர்கள் நிறுத்திவிட்டனர். நீங்கள் தொந்தரவான நாய்கள். எனினும் நான் நீண்ட நேரம் உங்களுக்கு கோபமாக இருக்க முடியாது. நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். நான் உங்க சித்திரங்களை அருவருப்பாக காட்டப்படுகிறேன். கொஞ்சம் தண்ணீர் குடிங்க, கொஞ்சம் புத்துணர்ச்சி பெறுவோம். ஒவ்வொருக்கும் ஒரு தண்ணி கிண்ணம் இருக்கு. நான் உன்னை இப்படி அமைதியாக இருப்பதற்கு மிகவும் விரும்புகிறேன். நான் கூட கொஞ்சம் தண்ணீர்கள் குடிக்க வேண்டும். நம்முடைய நடைபயணம் எப்படி இருந்தது? நான் உங்களை சிரிப்பவன். பசங்களே, ரொம்ப அழகாக இருக்கிறீர்கள். ஐஸ், நான் உங்கள் உமிழ்நீரால் மூடப்பட்டு விட்டேன். இது அருவருக்கத்தக்கது. என் கால்கள் அவை தொடர்புடையது. இதோ எனது பொறுமை முடிவடைந்தது. நான் உங்களுக்கு ஜலமானதை சொல்வேன். நீங்கள் இனி ஓட முடியாது. ஓ இல்லை, அது ஒரு பூனை. காத்திருங்கள், அவர்கள் எல்லாவற்றையும் கிழித்து விட்டார்கள். என்ன ஒரு துன்பம்! நான் மீண்டும் நனைந்து விட்டேன். உங்களுக்கு தெரிகிறதா? நான் போதுமானதாகவே பட்டு விட்டேன். இன்னும் என்ன இருக்கிறது இங்கே? ஒரு குழந்தை பராமரிப்பாளர். எனக்கு இளைய சகோதரர்கள் இருக்கிறார்கள். நான் அதை சமாளிக்க முடியும். தூங்கி மழலை, நான் வருகிறேன்.
வணக்கம்.
உங்களுக்கு ஒரு குழந்தை போட்டி தேவையா?
நிச்சயமாக உள்ள வாருங்கள். என் குழந்தை குரங்கில் இருக்கிறான். அவன் ரொம்ப இனிமையும் அமைதியான குழந்தையும். அவனுக்கு அணுகுமுறையை நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிப்பீர்கள். அவனுடைய பெயர் குவென்டின். நான் இங்கேயே விடுகிறேன். நான் சந்தை செல்லுகிறேன். பை சோஃபி.
ஓ, குவெண்டின் விழித்திருக்கின்றான்.
நான் குருடன். எனக்கு இது பிடிக்காது.
எப்படி தூங்கினாய்?
எனக்கு இது பிடிக்காது.
ஓ, உன் சுண்ணாம்பு காணாமல் போய்தா? தயவு செய்து என்னை சமாதானப்படுத்து. கண்ணு, என்ன செய்ய வேண்டும்? ஓ, எனக்கு தெரியாது.
எனக்கு இதை பிடிக்கவில்லை.
ஒருவேளை நீங்கள் சாப்பிட விரும்புகிறீர்களா? நான் மிகவும் வருத்தப்படுகிறேன்.
அது என்ன?
நீங்க சொல்ல முடியாதது. சரி, இங்கே அம்மா உனக்காக கஞ்சி விட்டு சென்றார்.
நீங்கள் மிகவும் குளிர்ந்தவராக உள்ளீர்கள். அது மிகவும் நகைப்புக்குரியது.
அது சாப்பிடு. ஆஹா, ருசிகரமாக இருக்கின்றது.
என்ன?
குவென்டின், குவென்டின், நீ இந்த கஞ்சியை சாப்பிட வேண்டும், பலவானாக இருக்க. குவென்டின், எனக்கு தேக்கரண்டி கொடு. என்ன, அதை கடிக்காதே. நீங்க ஒரு பெரிய பையன் என்று என் தெரியும். நான் இருப்பேன். ஓ, நீ குவென்டின், நீ மறைவு தேடல் விளையாட வேண்டுமா?
நீங்கள் அதில் உள்ளீர்கள்.
குவென்டின், என்னுடன் பேச விரும்புகிறாயா? ஆஹா, சரி, அவன் கண்டிப்பாக இந்த செடியில்தான். குவென்டின், நீ அல்லவா? இனிமேல் ஓடிவிடாதே. என்ன செய்ய வேண்டும் எனக்கு தெரியும். வரிசைகளை போடுவோம், அதனால நீ ஓடிவிட மாட்டாய். இது நன்றாக இருக்கிறது. ஆனா இளம் மனிதரே, நான் இனி கவலைப்பட வேண்டாம். இதோ உன் பாட்டில். சுவாசிக்கவும். நீ நன்றாக உணர்வாய் என்று நான் நம்புகிறேன். குவென்டின், உன்னிடம் எல்லாம் இருந்துவிட்டது. ஆனால் இதுவும் சரி. நாம் கூடிய பாட்டில் வைத்துள்ளோம். வாவ், இது பைத்தியம். உம், இதுக்கு என்ன பேசுறோம்? நிறுத்தவும். இது உண்மையானதா? என்ன? ஓ, குழந்தையே, நீ நலம்தானா? மன்னிக்கவும்.
என்ன கிண்டல் அடிக்கிறியா? நீ இதை திட்டமிட்டு செஞ்ச.
சரி சரி, நீ பட்சினம்தான்.
பார்த்ததற்கு பார்த்ததற்கு
ஓஹோ, ஒரு யோசனை. அவனை மீண்டும் தூங்க வைப்பேன். எல்லா குழந்தைகளுக்காகவும் சில வீடியோக்களை இயக்குவேன். எல்லோருக்கும் அது பிடிக்கிறது. குவென்டின், பார்ப்பதை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்கவும்.
பார்த்ததற்கு நன்றி.
ஓ, அவன் நுந்திக்கத் தொடங்கிவிட்டான். அவன் இனி தூங்க போகிறான். அவன் தூங்குகிறான். அவன் அம்மா திரும்பி வருவதற்கு முன் நானும் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாமே.
ஹுரே. ரொம்ப அலையா.
நான் போனில் விளையாடுவேன். இது என்ன குவென்டின்? அப்படியா நீ?
அவனுடைய டயப்பரை மாற்ற வேண்டும். ஆனால் அதை நான் செய்ய விரும்பவில்லை.
எங்களுக்கு கிடைச்சது.
அவனுடைய டயப்பரை நீயே மாற்றிக்கொள்.
நானும் கூட நண்பா.
நல்லது, நான் பணத்தை எனக்கு வைத்துக் கொள்கிறேன். மற்ற எந்த விருப்பங்கள் உள்ளன? விண்வெளி வீரர், அது மிகவும் கஷ்டம். தீயணைப்பாளர், இல்லை, நான் மீண்டும் நனைந்து விடுவேன். ஓ, ஒரு எண்ணம் வந்தது. ஏன் நான் அதை உடனே செய்யவில்லை? நான் என் சொந்தமாக ஒரு வீட்டிலேயே எடுக்கப்பட்ட எலுமிச்சை சர்பத் கடையை திறக்கப் போகிறேன். அனைவருக்கும் வீட்டில் தயாரிக்கப்பட்ட எலுமிச்சை சர்பத் பிடிக்கும். எனக்கு இந்த மாதிரி வேலை பிடிக்கும். நான் ஏற்கனவே எல்லாவற்றையும் தயாரித்து விட்டேன். அது மிகவும் அழகாக இருக்கிறது. ஓ, நான் காசு பாட்டிலை மறந்து விட்டேன். இன்று நாள் முடியும் போது அது நிறைந்திருக்கும். நாம லெமனேட் தயாரிக்கலாம். சில எலுமிச்சை பழங்களை நறுக்க வேண்டும். முதலில் அவற்றை தலாக்குகளாக வெட்ட வேண்டும். போது ஜூசர் உதவியுடன் பிழிந்து கொள்கிறோம்.
இது பியூரி எலுமிச்சை சாறு.
நமக்கு தண்ட கலந்த களி தௌரபதி.
நானும் கூட. வாவ்!
அழகு!
பா.
நான் நினைக்கிறேன் அதற்கு போதும். இப்போது அதனை பனியால் நிரப்புகிறேன் மற்றும் கான்கிரீடால்.
எல்லாம் தயாராகிவிட்டது.
செயல்பாட்டை மாற்றி பார்ப்போம். மிகவும் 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 நான் இந்த பொருளை விற்பனைக்கு தயாரிக்க வேண்டும். ஒரு கண்ணாடிக்கு கற்றாழை பானம் ஊற்றுதல். அருதாணி இலை வைத்து சுவர் அலங்கரித்து ஒரு காண்டம் சேர்த்தேன். முதல் வாடிக்கையாளர் வந்துவிட்டார். உங்களுக்கு எந்த அளவு நிஞல் வேண்டும்? இன்னொரு முறை சொல்கின்றீர்களா? எனது முதல் நூறு டாலர். நான் ஒவ்வொருவருக்கும் எலுமிச்சை நீர் தருகிறேன். கொஞ்சம் காலம் காத்திருக்கவும்.
இல்லை,
ஆஹா, இது எனக்கு மிகவும் பிடிச்சது. நன்றி பிரான்ஸ். உங்கள் முழு கூலி. நம்புறேன். நீங்கள் மீண்டும் வாருங்கள்.
நான் மறிக்க விரும்பவில்லை.
என் ஜார் முழுமையாக பணத்தால் நிரம்பியுள்ளது. சூப்பர்! இப்போது நான் லெமனேடு சுவைக்க நேரம். ஓ, இது அருவருக்குகிறது. ஆனால் எனக்கு என்னுடைய பைக்கிற்கு பணம் இருக்கிறது. கொஞ்சம் கூடுதலாக கிடைத்தால் எனது கனவு நனவாகும். ஒரு புதிய அழகான இளஞ்சிவப்பு சைக்கிள். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் அதை என்னால் செய்தேன்.
ஓ.
வீடியோவை லைக் செய்து கீழே ஒரு கருத்தை விடுங்கள் மற்றும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். விரைவில் சந்திப்போம். பை.